முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையாக சொல்லக்கூடியது செவ்வாய்க்கிழமை நாளாகுங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா துன்பங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறா இறைவா என்று புலம்புபவங்களுக்கு இந்த பரிகாரம் ரொம்பவே சிறப்பானதாக இருக்குங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு இதை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா துன்பம் இல்லாத வாழ்க்கை அமையும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது என்ன பரிகாரம், அந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்ய வேணும், அதை தாங்க இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தாங்க கடற்கரை பகுதியில் அமைஞ்சிருக்குது. மற்ற படை வீடுகள் பார்த்தீங்கன்னா அனைத்துமே மலை மீது அமைஞ்சிருக்குங்க. குன்றில்லா முருகன் கோவில் அதிசக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒரு முறை திருச்செந்தூர் வந்தாலே போதுங்க, அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கிவிடும் அப்படின்னு பக்தர்களோட நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளிலையும் 11 ரூபாய் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில முடித்து வைத்து கொள்ள வேணுங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாலே ஏதாவது ஒரு தடங்கள் வந்து கொண்டே இருக்குங்க. கோவிலுக்கு போனாலும் அங்கு முழுமையாக பிரார்த்தனை செய்ய முடியாத சூழ்நிலையும் ஏற்படும். போகிற வழியில் இல்லைன்னா வருகின்ற வழியில் சண்டைகளும் சச்சரவுங்களும் நிம்மதி இல்லாமல் வீட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகுங்க. இப்படி கோவிலுக்கு போனாலே பிரச்சனை வருது அப்படின்னா உங்களை பிடித்த பீடை, தரித்திரம், கர்மா அனைத்துமே உங்களை விட்டு நீங்க போகிறது என்று அர்த்தமாகுமாங்க. அதனால தான் நினைத்தது கவலை கொள்ள வேண்டாங்க. கெட்ட கர்மா நீங்குவதற்காகவே கோவிலுக்கு போகும்போது இது போல தடைகளும் தாமதங்களும் ஏற்படுங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். எப்போது உங்களுக்கு கோவிலுக்கு போக முடிகிறதோ அதுவரை நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளிலையும் 11 ரூபாயை நீங்கள் முடிச்சு போட்டு வைத்து முருகப்பெருமானிடம் நீங்கள் வேண்டிக் கொள்ள வேணுங்க. அறுபடை வீடுகளில் ஒரு படை வீட்டிற்கு நீங்கள் செல்லும்போது இந்த முடிந்து வைத்த காணிக்கையை எடுத்துகிட்டு போய் நீங்கள் உண்டியலில் செலுத்திட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. மலைக்கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய அறுபடை வீடுகளை காட்டிலும் அதிசக்தி வாய்ந்தது கடலோர பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் தாங்க. நீங்கள் திருச்செந்தூர் முருகனை நினைத்து மனதார வழிபடுபவங்களுக்கு கெட்டது எதுவுமே நடக்காத போதிலும் இது போன்ற அறிகுறிகள் தென்படும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
உங்களுக்கும் தென்படுகிறதா என்று பாருங்க. ஆபத்து நடக்க போகுது இல்லைன்னா நமக்கு பிரச்சனைகள் தலைக்கு மேலே தலைவிரித்து ஆடும்போது சேவல், மயில், முருகனுடைய படம், இல்லைன்னா யாமிருக்க பயமே என்கின்ற வாசகம், முருகனுடைய வேல், காவடி, இதில் ஏதாவது ஒன்று நம்ம கண்ணு முன்னாடி வந்து நான் இருக்கிறேன் பயப்படாத அப்படின்னு நமக்கு நினைவுபடுத்துங்க. நம்மளோடு பயணம் செய்யுங்க. இது போன்று யாருக்காவது நடந்திருந்தால் அவங்களுக்கு முருகனுடைய பரிபூரண அருள் இருப்பதாக அர்த்தமாகுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் மனதார பிரார்த்தனை செஞ்சு 11 ரூபாயை முடித்து வைப்பவங்களுக்கு எப்போதுமே கலியுக கண்கண்ட கடவுளான முருகப்பெருமான் உடனிருந்து வழி நடத்துவாருங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே நொடியில் தீர்ந்து உங்களுக்கு நல்ல வழியை முருகப்பெருமான் காட்டுவாருங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமையில எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் புதிய செயல்கள் எதையுமே தொடங்குவதையும் சுப காரியங்கள் செய்வதையும் தவிர்த்துட்டு வருவாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது வழிபாடுகள் செய்வதற்கு ரொம்பவே ஏற்ற நாளாகுங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்துமே சீக்கிரமாகவே பலன் கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான வேண்டி எந்த வழிபாடு, விரதம் போன்றவற்றை நம்ம செய்தாலுமே அது பல மடங்கு அதிகமான பலனை கொடுக்குங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து வழிபட்டோம்னா அது நிச்சயமாக பலன் கொடுக்குங்க. மேலுமே செவ்வாய்க்கிழமையில துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்திங்கன்னா நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்கு உரிய கிழமை செவ்வாய்க்கிழமையாகுங்க. கிழமை என்றால் உரிமை என்று பொருளாகுங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிமையான நாள் என்பதாலேயே செவ்வாய்க்கிழமை அழைக்கப்படுதுங்க. முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திரம், கிழமை என 3 விதமான விரதங்கள் கடைபிடிக்கப்படுதுங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிய அதி தேவதை முருகப்பெருமான் என்பதால் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மேலுமே திதி அடிப்படையில் விரதம் இருந்தால் 15 நாட்கள், நட்சத்திர அடிப்படையில் விரதம் இருந்தாலும் மீண்டும் அந்த நட்சத்திரம் வருவதற்கு ஒரு மாதமும் காத்திருக்க வேணுங்க. அதனால தான் கிழமை அடிப்படையில் விரதம் இருப்பது குறுகிய கால விரதம் என்றாலும் மிக சீக்கிரமாகவே பலனை கொடுக்கக்கூடிய விரத முறையாகுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வீடு, நிலம், சொத்து ஆகியவற்றுக்கு காரணமாக கிரகம் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. செவ்வாய் பகவானை வழிபட்டால் வீடு, வாகன யோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை விட முக்கியமானதாக செவ்வாய் பகவான் தாங்க குருதி தொடர்பான நோய்களுக்கு காரணமானவர் அவர். இவரே உடல் வலிமை, தைரியம் ஆகியவற்றுக்கு காரணமாக கிரகமாகவும் சொல்லப்படுறாரு. மேலுமே அங்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவானை முருகப்பெருமானின் திருநாமங்களில் ஒன்றான குமாரன் என்ற திருநாமத்தாலும் அழைப்பாங்க. மனித உடலில் முகம், குருதி, சுரபிகள், கல்லீரல், இடது காது, எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் ஆகியவற்றுக்கு செவ்வாய் பகவான் தாங்க காரணமாக இருக்கிறாரு. இதனால தான் செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து அவருக்குரிய அதி தேவதையான முருகப்பெருமானை வழிபடுவதால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளும் குறைந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட வழிபாடுகளை செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஓரை நேரமான காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரையிலான காலத்தில் செய்யும்போது அதற்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே பலன் கிடைக்குங்க. என்ன நினைத்து இந்த வழிபாட்டை செஞ்சுருக்கிறோமோ அந்த வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஏற்றம் என்பது இருந்து கொண்டு தாங்க இருக்கும். வாழ்க்கை மாற்றும் சிறப்பான வழிபாடு என்று கூட இதை சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமையில் காலையில் எழுந்திரிச்சு குளித்து விட்டு நம்முடைய வீட்டு பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் விளக்கை ஏற்றி வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு தட்டை எடுத்துக்கொள்ள வேணுங்க. எவர் சில்வர், பிளாஸ்டிக் இல்லாத மற்ற உலோகங்களான தட்டுக்களை நம்ம பயன்படுத்துவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதனுடைய மத்திய பகுதியில் மஞ்சள் குங்குமம் தொட்டு நம்ம வைக்க வேணுங்க. 6 என்ற எண்ணிக்கையில் வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேணுங்க. அதில் காம்பு பகுதியை கிள்ளி எடுத்து விட வேணுங்க. வெற்றிலை மகாலட்சுமியுடைய அம்சம் என்றாலும் அதனுடைய காம்பு பகுதியில் மூதேவி வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குதுங்க. அதனால தான் அதை எடுத்து விட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. 6 வெற்றிலைகளின் மேலே நடு நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் தொட்டு நம்ம வைக்க வேணுங்க. இந்த வெற்றிலைகளை விசிறி போல தட்டில் நம்ம பரப்பி வைக்க வேணுங்க. 6 வெற்றிலைகளில் நுனி பகுதியும் வெளிப்புறமாக இருப்பது போல அடிப்பகுதி உள்புறமாக இருப்பது போலவும் அந்த வெற்றிலைகள் ஒன்றின் மீது ஒன்று படுக்கும் வகையிலும் நம்ம வைக்க வேணுங்க. அந்த 6 வெற்றிலைகளுமே பூ வைத்து மத்தியில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்க வேணுங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற வேணுங்க. அந்த விளக்கு கிள்ளி வைத்த வெற்றிலை காம்புகளை போட்டு விளக்கு ஏற்ற வேணுங்க. 6 வெற்றிலைகளும் படும் வகையில் விளக்கை வைத்து நம்ம ஏற்ற வேணுங்க. அதற்கு பிறகு முருகப்பெருமான மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லுங்க. இந்த விளக்கை அரை மணி நேரமாவது பூஜை அறையில் நீங்கள் எரிய விட வேணுங்க. வெற்றிலை தீபம் மட்டும் இல்லைங்க, செவ்வாய்க்கிழமையெல்லாம் வீட்டு பூஜை அறையில் சாட்கோண கோலம் போட்டு அதன் மீது 6 நெய் விளக்குகள் ஏற்றி நம்ம வழிபட வேணுங்க. இப்படி நம்ம ஏற்றுவதால் அந்த 6 விளக்குகள்லுமே முருகப்பெருமானுடைய 6 முகங்களும் எழுந்தருளி நமக்கு அருள் செய்யும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக 2 வாழைப்பழங்கள் இல்லைன்னா சர்க்கரை கலந்த பால் என எது வேணும்னாலும் நம்ம படைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த 2 வழிபாட்டில் ஏதாவது ஒரு வழிபாட்டை செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் தொடர்ந்து நம்ம 6 வாரங்கள் செஞ்சுட்டு வர வேணுங்க. 6 வாரங்கள் முடிவதற்குள்ளார நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலானது நிறைவேறுங்க.
நோயினால் பாதிக்கப்பட்டவங்க செவ்வாய் ஓரையில் வைத்தியம் செஞ்சாங்கன்னா விரைவில் நோயிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நவ கிரகங்களுக்குள் மிக சிறந்தது செவ்வாய் கிரகமாகுங்க. செவ்வாய் கிரகத்திற்கு மங்களகாரகன் என்ற சிறப்பு பெயரும் இருக்குதுங்க. செவ்வாய் என்றாலே மங்களகரமான நாள் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்ய விரும்பாதவங்க வாழ்க்கையில் முழு பலனையும் அடைய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில தான் மௌன அங்காரக விரதம் கடைபிடிக்கப்படுதுங்க. தர்ம சாஸ்திரத்தில் இதை பற்றி மிகவும் சிறப்பாகவும் விரிவாகவும் சொல்லப்பட்டிருக்குது. ஒருவர் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மௌன விரதம் கடைபிடிப்பதால் யாகம் செய்த பலனை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் எந்த ஒரு விவாதத்திலுமே நம்ம ஈடுபடக்கூடாதுங்க. அப்படி ஈடுபடுறோம் அப்படின்னா அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே அது மாறிடுங்க. இந்த பதிவில் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம எப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேணும், வெற்றிலை தீபம் எப்படி ஏற்ற வேணும் என்பதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.